பனிப்புகார் அப்படியே அந்த சைடில் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த ஸ்ரீநகரில் எல்லாமே ஹை ரெஸ்ட்ரிக்டட் ஏரியானால எல்லா இடத்துலையுமே நம்ம கண்டபடி வந்து வீடியோஸ் எடுக்க இயலாது. Hello guys, good morning. இப்போ வந்து நம்ம ஜம்மு காஷ்மீர், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம இது வரைக்குமே கொல்கட்டா போயிருக்கோம், அதே மாதிரி அடுத்தடுத்த பிளேசஸ் எல்லாமே போயிருக்கோம். ஸோ இதெல்லாமே ஒரு ஸ்டேட்டாக இருக்கும். அந்த ஸ்டேட்லேருந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டேட், இது ஸ்டேட் இல்லை, இனிமேல் ஸ்டேட் ஆக்கலை, ஸ்டேட் ஆக்கிட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது சம்மந்தமாக தெரிஞ்சுங்க இருந்தீங்க கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு பேசக்கூடிய எல்லாம் இருக்குது. ஏன்னா டெம்பரேச்சர் வந்து -1 இருக்குது. இப்போ நம்ம வந்து ஜம்மு காஷ்மீர்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்தியாவுடைய ஒரு ஸ்டேட் கிடையாது, இது ஒரு யூனியன் சொல்கிறாங்க. இந்த யூனியனில் இப்போ நம்ம ஸ்ரீநகரில் இருக்கோம். ஸோ அமரன் படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த படத்தில் வந்த நிறைய காட்சிகள் வந்து இந்த ஸ்ரீநகரில் தான் இருந்திருக்கும். ஸோ அந்த ஸ்ரீநகரில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ போக போக கன்டினியூ பண்ணுறேன், செம்ம கூலாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பேசுகிறேன் உங்களோட. ஹலோ கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷரோஸ். இன்னைக்கு வந்து நம்ம காஷ்மீரில், அதாவது ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ இந்த ஸ்ரீநகர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது லாஸ்ட்டாக இப்போ அமரன் படம் ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த படத்தில் பார்த்து நிறைய பேருக்கு இந்த ஸ்ரீநகர் சொல்கிறது தெரியும். எப்படி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாகிஸ்தானில் வந்து காஷ்மீர் போனோமோ அதே மாதிரி இப்போ நம்ம வந்து வந்திருக்கிறது இந்தியன் ஆக்கியூபைட் காஷ்மீர், அதாவது ஜம்மு காஷ்மீர். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீநகருக்கு போயிட்டு நம்ம என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி இந்த சிட்டி இருக்கும், என்ன மாதிரின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ரூம் வந்து இதுதான். கைட் டு காஷ்மீர் ரூம்ஸ் வந்து அவைலபிள் 800. நம்பர்ஸையும் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு ரூம் வந்து ஓகேன்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து சீசன் டைமில் வந்து ப்ரைஸஸ் வந்து கூடுதலாக இருக்கும். சீசன் இல்லாத டைமில் ப்ரைஸஸ் எல்லாமே கம்மியாக இருக்கும். இப்போ போயிட்டு சாப்பிட்டுட்டு இந்த சிட்டியை வந்து அப்படியே சுற்றி பார்ப்போம். ஸ்ரீநகர்ல இந்த உள்பகுதிக்கு நம்ம ஸ்டே பண்ணியிருந்தேன். நேற்று நைட் வந்து நான் ஒரு ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த ரூம் வந்து உங்களுக்கு காட்டே தான் போச்சு. ஏன்னா நைட் வந்து நம்ம வாரத்துக்கு ரொம்ப டிலே ஆச்சு. இந்த ஸ்ரீநகர் ஏரியா வந்து கொடுத்தாரு பாருங்க. ஒரு வித்தியாசமான பில்டிங்ஸ் எல்லாமே பார்த்தா அந்த பிரிட்டிஷ் காலத்தில் அமைக்கப்பட்ட பில்டிங்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ வித்தியாசமான ஒரு அமைப்பில் அப்படி இருக்குது. நான் பேசுகிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ் ஆகினா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இந்த கூதலுக்கு பேசிக்கொள்ளவே இல்லாமல் இருக்குது. நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் முன்னுக்கே வந்து சிக்கன் பிரியாணி விற்கிறாங்க. ஸோ இங்கேயே வந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டோம். கடையை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஆர்டர் பண்ண பிரியாணி வந்துருச்சு பாருங்கள். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மேலுக்கு என்னையோ தூவி கொடுத்துருக்காங்க.
நினைக்கிற அளவுக்கு தேங்காய் அந்த இது சீவி போட்டுக்கிறாங்களோ தெரியல, அப்படித்தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ வந்து சும்மா நார்மல் 6ல் இருக்குது. இப்போவே பரவாயில்லைங்க பாருங்க, கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி இருக்குது. என்ன பண்ணேன், இங்கே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு வந்தேன், இங்கே வந்து நிறைய வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. கிளைமேட் வந்து ரொம்பவே கஷ்டமாக போயிடும், நமக்கு எதுவுமே பண்ணிக்கலாமல் இருக்கும். மேக்ஸிமம் என்னால் ஏழுமான அளவுக்கு நான் காட்டுறேன். பட் இது வந்து சூப்பர் டைம். பட் சீசன் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வந்து ஜீரோ பிரிட்ஜ் டூரிஸ்ட் பாயிண்ட்டுன்னு சொல்லி இங்கே ஒரு பிளேஸ் ஒன்று இருந்துச்சு, அதை பார்ப்போம்னு வந்திருக்கீங்க. பாருங்கள், ஏரியாவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி அழகாக இருக்கா. கூதல் சொன்னால் செம்ம கூலாக பேசிக்கொள்ளவே இல்லாமல் இருக்குது, அவ்வளோக்கு கூலாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து போட் ஹவுஸ்ன்னு சொல்லியும் ஃபேமஸாக இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய லேக், தால் லேக்குன்னு சொல்லுவாங்க. இந்த லேக்கில் வந்து இந்த மாதிரி போட் ஹவுஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே எடுத்திங்கன்னா இன்னுமே சீப்பான விலையில வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். ஸ்ரீநகர்லேயே வந்து 0 பாயிண்ட் பிரிட்ஜுன்னு சொல்லி ஒரு பிரிட்ஜ் உண்டு. இந்த பிரிட்ஜில் பாருங்கள், இங்கே சைட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போட் ஹவுஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபேமஸ் வந்து போட் ஹவுஸுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து போட் ஹவுஸ்லேயும் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ இந்த டைமில் வந்து பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்கும். அது இது சீசன் டைமில் வந்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இப்போ அங்கேலாம் பாருங்கள், ஆனால் செம்மையாக இருக்கா எல்லா பிளேஸுமே. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பனிப்புகார் அப்படியே அங்கே சைடில் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. இடமெல்லாம் சூப்பராக இருக்குது உண்மையிலே. பீப்புள்ஸாக இருக்கட்டும், பழகுறவங்க மக்கள் எல்லாருமே சூப்பராக அப்படி டூரிஸ்ட்டாக அப்படியா அப்படியான்னு சொல்லி நல்லாவே பழகுறாங்க. இந்த இடமெல்லாம் பாருங்கள், இது வந்து தால் லேக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்குமே நான் வந்து ஜக்கெட் எதுவுமே வாங்கலை, இந்த ஜக்கெட்டை போட்டு தான் நான் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இங்கே வந்து நம்ம நினச்சிட்டு வருவோம், ஓகே ஓரளவு சர்வை பண்ணலாம்னு. பட் உண்மையிலே சர்வை பண்ணிடலாம், அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ இங்கே எங்கேனாலும் பார்த்து சீப்பான இதுவரை இருக்கும், போயிட்டு எங்கே சரி எடுத்துகிட்டு வந்தோம்னா சரி. ஜக்கெட் உண்டு எடுக்காமல் கஷ்டம், எதுவுமே பண்ணிக்க இயலாது. செம்மையாக இருக்குது ப்ளீஸ். பொதுவாக இந்த ஸ்ரீநகரில் எல்லாமே ஹை ரிஸ்ட்ரிக்டட் ஏரியானால எல்லா இடத்துலையுமே நம்ம கண்டபடி வந்து வீடியோஸ் எடுக்க இயலாது. ஒரு 5 அடிக்கு ஒருக்கா ஃபுல்லாகவே இங்கே வந்து ஃபோர்ஸஸால் இருந்து கொண்டே இருப்பாங்க. அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸாக இல்லை இந்த இதுக்காக ஸ்பெஷலாக இருக்கிற ஃபோர்ஸான்னு தெரியல. ஸோ அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே நம்ம கண்டபடி வந்து வீடியோஸ் வந்து அந்த மாதிரிலாம் எடுக்க இயலாது. ஸோ அதால் நான் இம்பார்ட்டண்டான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ், அதாவது போலீஸ் இல்லாமல் இருக்கிற இடத்த மட்டுமே நான் காமிக்கிறேன். அப்புறம் கேமரா செக் பண்ணி, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் செக் பண்ணி, மேபி இஷ்யூ ஆகிறதுக்கான காரணங்கள் இருக்குது, பார்ப்போம்.
கையெல்லாம் அப்படியே வந்து ஃபுல்லாகவே இதாகிட்டு செம்மையாக இருக்கா கிளைமேட் எல்லாம். இப்போ வந்து கிளைமேட் வந்து ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் இதே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15, அதே மாதிரி டிசம்பருடைய மிற்பகுதிக்கு வந்த வேண்டாம், அதாவது டிசம்பர் 15க்கு மேலே வந்து இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக ஸ்னோவிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வீடியோ வந்து இப்போ யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் டிசம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்குமே நல்ல சீசன், நல்லாவே வந்துக்கலாம். ஸோ வர முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேரோட இதில் இருக்குது, அதெல்லாமே பார்த்து ப்ராப்பராக வந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சொக்கு பஜார்னு சொல்கிற ஒரு பஜாருக்கு தான், லால் சொக்குன்னு சொல்கிற ஒரு பஜாருக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு ஜாக்கெட் அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாமே வாங்கிட்டு அப்படி வந்து கன்டினியூ பண்ணுவோம். ஏதோ அந்த படத்தில் பார்த்துக்கிற சீனரிஸ் மாதிரி தான் எல்லா இடமுமே அந்த அளவுக்கு வடிவாக இருக்கா. ஒரு மினி லண்டன் டே சொல்லலாம் கைஸ். அந்த நான் நிறைய இதில் வந்து அந்த லண்டன் ஸ்ட்ரீட்லாம் பார்த்துருப்பேன் தானே, ஆட்டம் டைமில் இப்படி தான் இருக்கும். ஒரு அக்டோபர் நவம்பர் டைமில் அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே இருக்கிற டுக்டுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு சைட்லேயுமே மூடி தான் இருக்கும். வா குளிரண்டா காய்ஸ், செம்ம குளிராக இருக்கா, வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து எகைன் இங்கேருந்து நான் வந்து அவசரமாக எனக்கு ஒரு வேலை வந்துட்டு அப்படின்னா நான் ஒரு பர்சனை வந்து மீட் பண்ணணும். அதுக்காக இன்றைக்கி நைட்டே வந்து நான் கிளம்பி இங்கேருந்து ஜெய்ப்பூர் போகிறேன். ஸோ ஜெய்ப்பூர் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு பார்ப்போம். பேக் வந்து நமக்கு வரையலன்னு சொன்னால் வரலாம். இங்கே பாருங்கள் இந்த இடம் எல்லாமே எப்படி இருக்குன்னு, வேற மாதிரி இருக்கா. கிளைமேட் எல்லாம் சூப்பராக இருக்குது. உண்மையிலே இங்கே இருக்கிற மக்கள் வந்து எந்த அளவுக்கு சர்வை பண்ணுறாங்களோ தெரியல. எனக்கு இந்த அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாகிஸ்தானில் நம்ம காஷ்மீரில் இருக்கும்போது கூட நமக்கு அவ்வளோ இதாக விளங்கலை, ஆனால் இங்கே ஓவராக இருக்குது. அங்கே வந்து -17 எல்லாம் போச்சு அந்த டைமில் எல்லாமே இருந்தோம். இங்கே வந்து ஸ்னோஃபால் இன்னுமே ஸ்டார்ட் ஆகலை, பட் இது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ். டிசம்பரோட இந்த ஹாஃப் வரும் போதெல்லாம் இங்கே ஸ்னோ ஃபுல்லாகவே ஸ்டார்ட் ஆகிடும்.
ஸ்ரீநகர்லேருந்து டிரெக்டாக வந்து எந்த பிளேஸுக்குமே பஸ் கிடையாது. இங்கேருந்து நம்ம ஜம்முக்கு போயிட்டு ஜம்முலேருந்து தான் அடுத்த பிளேஸ் எங்கே போகிறனாலுமே பஸ் இருக்குது. ஸோ இங்கேருந்து நான் வந்து ஜம்மு போயிட்டு நாளை காலையில் ஜம்முலேருந்து அப்படியே வந்து ஸ்ரீநகர் போக போகிறோம். சாரி, ஜெய்ப்பூர் போக போகிறேன். ஸோ இதுதான் பிளான் இப்போதைக்கு. இங்கே அடிக்கிற கூதலுக்கு ஓரளவாக தாங்கிக்கலாம்னு பார்த்தா தாங்கவே இல்லை. ஜக்கெட்டும் இங்கே வந்து இந்த கார்கோ பேண்ட் உள்ளுக்கு வந்து அந்த கூதலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டேன். இது என்ன பையன்? இது வந்து அந்த கூதலுக்கு போடுற மாதிரி க்ளவுஸுமே. ஸோ ஃபுல் செட்டோட எடுத்துக்குவோம். ஃபுல்லாக போட்டால் சரிதான், எல்லாம் போட்டால் சரி, ஒன்றுமே தேவையில்லை. இப்போ கூதலே விளங்குது. இவ்வளோ நேரமாக நடுங்கி நடுங்கி இருந்தேன். ஜக்கெட்டை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சைஸ். ஆ ரேட் என்ன பை?
150.
150.
250. 120.